48 மண்டலங்களுக்கும் அதிபனாகவும் 27 நட்சத்திரங்கள் 9 கிரக ராசி வீடுகளையும் கொடுத்து உங்களால் கொடுக்கப்பட்ட பட்டம்தானே எனக்கு. அதை நீங்கள் பறிக்கலாமா? அதனால் பச்சமுதாரா திருமாலே மலரடி பணிந்தென்ன ஓர் விண்ணப்பம்.
இப்ப என்ன கேட்கிற?
விண்ணப்பா
பச்சமுதாரா திருமாலே மலரடி பணிந்தின்னும் ஓர் விண்ணப்பம். அச்சுதனே நவகிரக மண்டலத்துக்கு அதிபன் இந்த நரன் கையில் விரத புண்ணியத்தை நான் தோற்றேன் என்று இச்சையுடன் எவர்களுமே இம்மானிடர்கள் நகைக்கிறாரோ இவ்விரத புண்ணியத்தில் எனக்கு கொஞ்சம் பிச்சையது தந்தென்னை ஆள வேண்டும் பிரமன் தன்னை ஈன்றவரே
தோற்றேன் என்று
கோவிந்தா கோவிந்தா.
திருத்தலம்.
இந்த தனியார் விரதத்தை நீ என்னிடத்தில் கேட்கிற, அப்படிதானே? அந்த தனிவார விரதம் அவனுக்கு நான் தருகிறேன். எப்படி தரப்போறேன் தெரியுமா? இந்த மானிட மக்கள் 3 புரட்டாசி மாதம் நடுசனி அன்றைக்கு அவங்க எடுக்கக்கூடிய விரதமானது யாரு ஒருவர் 12 மணிக்குள்ள என்ன சேர்ந்தது.
அன்று உண்மைதான்.
12 மணிக்கு மேல ஒரு நொடி சென்றால் ஒரு சென்று அப்படிதான்.
சந்தோஷம் சந்தோஷம்.
என்னுடைய மகிமையால் குழந்தை ஏந்திரிக்காமல் தூங்கச் செய்வேன். துளசி தீர்த்தமானது கிடைக்காமல் மறைவிடம் செய்வேன். ஆகையால் அப்படியெல்லாம் வேரங்களை வளைத்து அனல் எரியாமல் பலவிதமான சின்னல்களை எல்லாம் செய்து 2 பங்கு விரதத்தை நானே எடுத்தேன். சென்று வருகிறேன். நான் இருந்த இடம்.
ஐயா பெரியவங்க கேட்டுங்க.
அதோடு மட்டுமல்ல, நான் கேட்டு என் பக்தனாகிய கிருபானந்த சக்கரவர்த்தி மனைவி பிள்ளை நாடு ராட்சியம் எப்படி ஒப்படைத்து அத்தை பொருளை அவனிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். இந்த நாட்டை அவனுக்கு மடிபட சொல்லணும் நீ. அப்பதான் உன்னை விடுவேன். என் கருத்தில் நீ சத்தியம் செய்து கொடுக்கணும்.
ஏற்றிய முடியை இறக்கிய முடியை ஏற்றி வைக்க வேண்டும்.
ஏற்றி வை.
மனைவி பிள்ளைகளை ஒன்று
போடு போடு போடு.
அப்படியே மாடு, அப்படியே மாடு.
நாட்டு
ஐயா டைம் அப்படியே கண்டிங்க
கண்டிங்க கொஞ்சம்.
எல்லாம் கை தட்டு.
எப்பா ஒரு வேஸ்ட் துண்டு வந்துருச்சா.
பட்ட துன்பங்கள் போதும் விட்டதே பெருலாபம்.
பட்ட துன்பங்கள் போதும் விட்டதே தருகிறதா.
பட்ட துன்பங்கள் போதும் விட்டதே பெருலாபம்.
பட்ட துன்பங்கள் போதும் விட்டதே பெருலாபம்.
பாதகமாக என்னை எண்ண வேண்டாம்.
ஆதாரமாக என்னை என்ன வேண்டாம்.
பாதகமாக என்னை எண்ண வேண்டாம்.
ஆதாரமாக என்னை என்ன வேண்டாம்.
பரந்தாமன் அருளினால் இந்த பகலவன் மைந்தனால் இந்த பாரினில் முன் போலவே அரசனாவாய்.
பாரினி முன்போலவே அரசனாவாய்.
பகவானே விடு.
குடிக்கிறியா? பின்னாடி கல் வருது திறந்து.
ஐயா இனி என்னை தொடராதே.
ஏய் சிவா, இதை அவன்கிட்ட கூட, அந்த ஆள்கிட்ட கூட.
சனீஸ்வர தேவா, சனீஸ்வர தேவா, ஐயா இனி என்ன தொடராதே.
தோல் விட்டு கையறா டேய்.
என்னால் முடியாதே. நீ காக்கை வாகனம் நேரும். சனீஸ்வர தேவா, சனீஸ்வர தேவா, என்னை காக்க வேண்டும் ஐயா. பகவானே, நாடை இழந்தேன், அதாவது என் மனைவியை இழந்தேன், அதாவது என் மகனை இழந்தேன், அதாவது அச்சிய பாத்திரத்தை இழந்தேன், காசு பொன்பொருள் அத்தனை இழந்தேன். அதாவது மீண்டும் என்னுடைய அயோத்தியாபுரி நாடு நகரத்தை நானே அரசாட்சி செய்ய வேண்டும் சுவாமி.
அப்படியே செய்.
நாராயண பாரு.
தாய்
பெரியவங்க பெரியவங்க வாங்கப்பா, பெரியவங்க கிளம்பி.
எங்கே இருந்தாய், எங்கே செல்கிறாய் அப்படி என்ற விவரத்தை ஊர் மக்களுக்கு எடுத்துக் கூற வேண்டும்.
2022 ஆறாவது மாசம்.
சைலன்ஸ். 2000
2022 ஆறாவது மாசம்.
ஆறாவது.